வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோன்னா ஈஸியான முறையில் மஷ்ரூமை வச்சு donna biriyani செய்ய போகிறோம். அந்த பிரியாணி எப்படி ஈஸியாக செய்யலாம் வாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம்.
mushroom donna biriyani செய்ய போகிறோம். அதுக்கு பாஸ்மதி தான் பாஸ்மதி அரிசி எடுத்து வச்சுருக்கேன், மூணு டம்ளரு. இதை தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊற விட்டுக்கலாம். நானூறு கிராம் காளான் கட் பண்ணி கழுவி எடுத்துக்கலாம். கழுவி வச்ச காளானை பாத்திரத்தில் சேர்த்துக்கிடுங்க. இந்த காளான் கூட உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம், அரை ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் தயிர் போட்டு இப்படி கலந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருவோம். மசாலா எல்லாம் நல்லா ஒன்று போல் மிக்ஸ் ஆகட்டும். தொன்னை பிரியாணிக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். இதுக்கு பட்டை, கிராம்பு, அப்புறம் ஏலக்காய் போட்டுக்கிடுங்க, சீரகம் போட்டுக்கலாம், அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிடுங்க, ரெண்டு துண்டு இஞ்சி போட்டுக்கிடுங்க, ஒரு அஞ்சாறு பூண்டு போட்டுக்கிடுங்க, நாலஞ்சு பச்சை மிளகாய் போட்டுக்கிடுங்க, கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டுக்கிடுங்க, கொஞ்சம் புதினா இலை போட்டுக்கிடுங்க, கொஞ்சம் மல்லி இலை போட்டு நல்லா வதக்கிக்கிடலாம். நல்லா வதக்கியாச்சு. இதை ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு வந்துடலாம்.
ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிடுங்க. ரெண்டு பிரிஞ்ச பிரிஞ்சி இலை பட்டை போட்டுக்கிடுங்க. கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கிடுவோம்.
கட் பண்ணி வச்ச ரெண்டு தக்காளியை சேர்த்துக்கிடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல புதினா, வெங்காயம் எல்லாமே அதெல்லாம் சேர்த்துக்கிடலாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிடுங்க. ஊற வச்ச காளான் மூணு டம்ளர் அரிசிக்கு நாலரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிடுங்க. ஊற வச்ச அரை மணி நேரம் ஊற வச்ச பாஸ்மதி அரிசி சேர்த்துக்கிடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டு கலந்துக்கிடுங்க. சாப்பாடு வேகட்டும் கொஞ்சம். வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் தம் போடணும்.
சாப்பாடு ஊற்றுற தண்ணிலாம் கொஞ்சம் கெட்டியாயிருச்சு. இனி கொஞ்சம் தான் வற்றணும். இதை அப்படியே தம் போட்டோன்னே சரியாயிரும். இப்படி ஒன் போல் சமப்படுத்திக்கிடுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் சிம்மில் வைங்க. இது விசில் வந்து வராது. பதினஞ்சு நிமிஷம் தம்மு தான் ஆகும்.
பதினஞ்சு நிமிஷம் தம் போட்டிருந்தோம். ஆவி போயிடுச்சு. பார்க்கலாம் பிரியாணி. பாருங்கள், உடையாமல் சூப்பராக வந்திருக்கு பிரியாணி. சுவையான டேஸ்டான mushroom donna biriyani ஈஸியாக டக்குன்னு செஞ்சாச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக செஞ்சு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.